Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு AbiTV Live நம்ம பார்க்க போறது நெல்லையில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வ உ சிதம்பரனாரின் எண்பத்தி ஒன்பதாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு தோழர் கண்மணி மாவீரன் தலைமையில் மாலை அணிவித்து வீர வணக்க முழக்கங்கள் முழங்கப்பட்டன. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். இந்திய விடுதலை போரில் முன்னோடி கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார் அவர்களின் எண்பத்தி ஒன்பதாவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு பாளையங்கோட்டையில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் கண்மணி மாவீரன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வ உ சிதம்பரனாருக்கு வீர வணக்க முழக்கங்களும் முழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் மாவட்ட இளைஞரணி இணைச் செயலாளர் தங்கராஜ் பாண்டியன், நகர செயலாளர் குமார் பாண்டியன், சுரேஷ் பாண்டியன், ராஜன், சசி பாண்டியன், அஜித், சுடர், மணிகண்டன் உட்பட பலரும் கலந்து கொண்டு வ உ சிதம்பரனாரின் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
வணங்குகின்றோம், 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 வணங்குகின்றோம். கப்பல் ஓட்டிய தமிழரை தமிழரை நாங்கள் வணங்குகின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம். செக்கெழுத்த செம்மலுக்கு, கப்பல் ஓட்டிய தமிழருக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். எங்கள் பாட்டன் முப்பாட்டன், எங்கள் பாட்டன் முப்பாட்டன். கப்பல் ஓட்டிய தமிழரை செக்கெழுத்த செம்மலை தமிழர் நாங்கள் மறக்க மாட்டோம். வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம், வீரம் போற்றுவோம். கப்பல் ஓட்டிய தமிழரை வ உ சிதம்பரனாரே தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம், தமிழர் நாங்கள் வணங்குகின்றோம். புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். தமிழ்நாட்டின் புரட்சியாளருக்கு, தமிழ்நாட்டின் புரட்சியாளருக்கு, மருத நிலத்தில் மா வீரருக்கு, மருத நிலத்தில் மா வீரருக்கு, தமிழ் குலத்தில் மா வீரருக்கு, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின், தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வீர வணக்கம், புகழ் வணக்கம், வீர வணக்கம், செவ் வணக்கம், வீர வணக்கம், புகழ் வணக்கம். மலரட்டும், மலரட்டும், தமிழ் தேசியம் மலரட்டும். ஒளியட்டும் ஒளியட்டும், திராவிடம் ஒளியட்டும். மலரட்டும் மலரட்டும், தமிழ் தேசியம் மலரட்டும். ஒளியட்டும் ஒளியட்டும், திராவிடம் ஒளியட்டும். வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம். கப்பல் ஓட்டிய தமிழருக்கு, செக்கெழுத்த செம்மலுக்கு தமிழர் நாங்கள் செலுத்துகின்ற வீர வணக்கம் புகழ் வணக்கம். வீர வணக்கம் புரட்சி வணக்கம். வீர வணக்கம் செவ்வணக்கம். தமிழ் தாய் வாழ்க. ஐயா வஉசி புகழ் ஓங்குக. தமிழ் தாய் வாழ்க. ஐயா வஉசி புகழ் ஓங்குக.